வணக்கம் தமிழ் மக்களே, என்னுடைய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா முதல்ல போய் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். அதில் போனீங்கன்னா நீங்கள் ப்ளேலிஸ்ட்டு மொதல் செலக்ட் பண்ணுங்கள். அந்த ப்ளேலிஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா நிறைய வீடியோஸோட ஹெட்டிங் காமிக்கும். அந்த வீடியோஸில் போயிட்டு உங்களுக்கு பிடிச்சமானது ஷாப்பிங், டெம்பிள், அப்படி இல்லை ஸ்டோரிஸு, இல்லை டைலரிங் நிறைய இருக்குது. அதில் உங்களுக்கு வேண்டியது நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு கீழே இருக்க எல்லா வீடியோஸும் வரும். மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்ஸையும் எனக்கு எழுதுங்க. இங்கே பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு பாதாமி கேவ்ஸ் போனோம் போன வீடியோவில். அந்த பாதாமி கேவ்ஸ் பார்த்து முடிச்சாச்சு. அப்படியே பூதநாத் டெம்பிள் பார்த்தாச்சு. இதுதான் சாளுக்கிய டைனஸ்டியோடைய சார்ட். அவங்க கர்நாடகா மட்டும் இல்லை, அப்படியே ஆந்திரா சைடும் ஆண்டிருக்காங்க. இது அவங்க கட்டின கோட்டை. அதாவது இந்த கோட்டைக்கு என்ட்ரன்ஸு 5 ருபீஸ் மட்டுமே. சாயந்தரம் 5 மணியோட இது க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. இந்த கோட்டைக்கு நடந்து தாங்க போகணும். கிட்டத்தட்ட 100-150 படிக்கிட்ட மேலே ஏறி போகணும். இந்த கோட்டையை கட்டினது புலகேசி அப்படிங்கிற ராஜா. அதாவது 543 இவங்க சாளுக்கிய வம்சத்தை ஆண்டவங்க. பாகல்கோட் அப்படிங்கிற மாவட்டத்தில் தான் இது இருக்குது. இந்த இடத்த பார்த்துக்கோங்க. சிறுத்தை படத்தில் இந்த இடம் அப்படியே வந்திருக்கும். அதாவது நம்ம கார்த்திக் நடித்த படம் தான். இப்போ மேலே போகிறோம். கோட்டை ரொம்ப சூப்பராக இருக்குது. கோட்டை நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது இந்த மலைகள்லாம். இங்கே பாருங்கள், அங்கே மேல் புறத்தில் ஏதோ ஒரு கோவில் மாதிரி இருக்குது. அதுக்கிட்ட போய் பார்க்கலாம். இங்கே மேலே போனதுக்கப்புறம் எவ்வளோ அழகாக இந்த வியூ தெரியுது பாருங்கள். அதுதான் நம்ம கிட்ட போக போகிறது. வாட்சிங் டவர் மாதிரி இருக்குது. இங்கே மேலேருந்து பார்த்தா அந்த கீழே இருக்க இந்த பார்த்தீங்களா, அங்கே தெரியுது பாருங்கள் அந்த குகையானது. இங்கேருந்து பார்க்க அந்த வியூவெல்லாம் எவ்வளோ சூப்பராக நல்லா தெரியுது. இது ரொம்ப ரொம்ப உயரத்தில் இருக்குது. அதாவது நம்ம எதிர்க்க இருக்க பார்த்தோம்லே அந்த கேவ்ஸை விட இந்த கோட்டை அதிக உயரம்.
இடத்துல அந்த பாதாமி கேவ்ஸை பார்த்துட்டு அந்த மேலே வரைக்கும் போய் பார்த்தோம் பாதாமி கேவ்ஸ். அப்புறம் கீழே வந்து இந்த சைடு அந்த அகஸ்தியர் லேக்லாம் இதுக்கு அந்த பக்கம் பார்த்தோம். இப்போ இங்கே வந்திருக்கோம்.
பாருங்கள், மேலே இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு போய் பார்க்கலாம். என் கூட நீங்களும் வாங்க. எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது இந்த கோபுரம். ஆனால் இங்கே மூலவரே இல்லை, எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நிறைய சிலைகள் இது மாதிரி எடுத்துகிட்டு போய் தான் அங்கே இதில் வச்சுருக்காங்க. மியூசியம் பார்த்தோம் இல்லையா, அந்த இடத்த இருக்குது. அந்த சைடு என்னமோ இருக்குது வாங்க. இது நான் ஒரு புக்கில் படித்தேன், திப்பு சுல்தான் கோட்டைன்னு. அதாவது அந்த பீரங்கி திப்பு சுல்தான் வச்சுருந்தாருன்னு. அது எப்படி இங்கே வந்துச்சுன்னு தெரில. எத்தனை வருஷத்துக்கு முந்தையதுன்னு தெரியுமா?
1550வது வருஷம் செய்யப்பட்டது. 17 நம்பர். அதுக்கு முன்னாடி இன்னும் 16 எங்கே இருக்குன்னு தெரியல.
மேலே இருந்து பார்த்தா இந்த ஊர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நல்லா ஹைட்டில் நம்ம இருக்கோம். இது ரோட் சைடு நீங்கள் நடந்து வரும்போது இந்த ஹைட்டாக இருக்க இந்த கோட்டைங்க, அந்த கோவிலெல்லாம் தெரியும் நமக்கு. இந்த இடம் சிவகாமியின் சபதம் அப்படிங்கிறதுல வரும் இந்த ஊர் வாதாபிங்கிற பேரில். ஆனால் இப்போ அது பாதாமி அப்படின்றாங்க. பார்த்துட்டு கீழே இறங்கி வரோம். இங்கே பாருங்களேன், வெறும் பாறைகளை அடுக்கியே இந்த செவர் பண்ணியிருக்காங்க. இது அப்போ கட்டின செவராக தான் இருக்கும். அதாவது இது கிட்டத்தட்ட 6ஆம் நூற்றாண்டு முதல் 8ஆம் நூற்றாண்டு வரை சாளுக்கியர்களின் தலைநகராக விளங்குச்சின்றாங்க. இந்த பாறையெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அப்படியே லேயர் லேயராக இருக்குது பாறைகள். இப்போ அந்த ஒரிஜினல் சவுண்டை நம்ம கேட்கலாமா? இவ்வளோ ஹைட்டில் எப்படி இருக்குன்னு.
இப்போ அங்கே மேலே போனால் என்ன வரும்னா, அங்கேருந்து பார்க்க தெரிஞ்சதுல எப்பா எப்படி எக்கோ ஆகுது. இதுக்கு மேலே நின்று கொடி ஏற்றுவாங்களோ அது எங்கப்பா.
இங்கே பாருங்கள், ஃபுல்லாக இந்த இடம் வியூ எப்படி இருக்குன்னு. அங்கங்கே இப்படி பார்க்குற மாதிரி ஒரு கேட் மாதிரி வச்சுருக்காங்க. அதுலேருந்து பார்த்தா நேர்க்கு அந்த கோவில் தெரியுது. அங்கே இருக்குல்ல, அது மலையக்கிட்டி சிவாலயம்னு சொல்கிறாங்க. இது நம்ம போயிட்டு வந்த அந்த இடங்கள். எத்தனை இடம் பார்த்துருக்கோம் பாருங்கள் காலையிலேருந்து. இங்கேருந்து வாட்சிங் டவர், இங்கே மேலேருந்து பார்த்தா கீழே நடக்கிறது என்னன்னு தெரியும். படை எடுத்து வராங்க அதெல்லாம். இது பாருங்கள், பீரங்கி எல்லா ஆயுதங்கள்லாம் கொண்டாந்து வைக்கிறதுக்காக பெரிய ரவுண்டாக இந்த இடம் இருக்குது. இப்போ இதை வந்து கொடி ஏற்றுறதுக்கு ஒரு சென்டர் பிளேஸாக வச்சுருக்காங்க. ஏதாவது ஜனவரி 26 இது மாதிரி நாட்களில் இங்கே கொடியேற்றப்படுமா. ஏதாவது முக்கியமான முடிவெடுக்கிறது இந்த மாதிரியான ஒரு மீட்டிங் பிளேஸாக இந்த இடம் இருந்திருக்கு. வாட்சிங் டவர், மீட்டிங் பிளேஸ். இங்கேருந்து பாருங்கள், அங்கே மேலே ஒரு கோவில் தெரியுது. அந்த ஒரு கோயிலுக்கு தான் நாங்கள் போகல. அது ரொம்ப கீழே போய் மேலே போய் போக வேண்டியதாக இருந்தது. அது அப்பர் சிவாலயா கோவில், மலைக்கிட்டி அப்படின்னு வேறு வேறு பேரில் சொல்கிறாங்க. நமக்கு எதுன்னு தெரியல. இங்கே கிடைக்கிற பாறையே ஒரு மாதிரி வித்தியாசமாக அப்படியே சிகப்பு கலரில் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த இடத்துலேருந்து பார்த்தா அங்கே 2 கோபுரம் மாதிரி தெரியுது. அந்த பக்கம் ஒரு கோவில் தெரியுது. வாங்க அந்த இடத்துக்கும் போயிடலாம். இவ்வளோ தூரம் வந்துட்டோம், எல்லா இடத்தையும் பார்த்துட்டே போயிடலாம் அப்படின்னு தான் நாங்கள் நினச்சிட்ருக்கோம். சிலவங்க முன்னாடி நாள் வந்து பாதாமி கேவ்ஸ் மட்டும் பார்த்துட்டு இந்த கோட்டையை அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் என்ன கேட்டால் இது மிஸ் பண்ணக்கூடாத ஒரு பிளேஸுன்னு தான் சொல்லுவேன். 2 கோபுரம் இருக்குது, அது கீழே ஒரு கதவும் இருக்குது. இது என்னவா இருக்கும் நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்கள? ஆமாங்க, அந்த காலத்தில் நம்ம ஊரில் வச்சுருப்பாங்களே தொம்பன்னு சொல்லுவோம், நெல்லை கொட்டி வைக்கிற இடம், இல்லை வேர் ஹவுஸ்ன்னு சொல்லக்கூடிய தானிய கிடங்கு. அது மாதிரி தான் இதை யூஸ் பண்ணியிருந்திருக்காங்க அவங்க.
இது என் உயரத்தோடு கம்பேர் பண்ணால் அது எவ்வளோ உயரம்னு தெரியும். நான் 5 அடிக்கிட்ட தான் இருக்கிறேன். அது எவ்வளோ உயரத்துக்கு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இத்தனை நூற்றாண்டு கடந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னா அப்போ எப்படி இருந்திருக்குன்னு பாருங்கள். அதுக்கு ஒரு இரும்பாலான கேட்டு இப்போ போட்டிருக்காங்களா என்னன்னு தெரியல. அது உள்ளே போகிறதுக்கு நான் தயாராக இல்லை. இதேமாரி இந்த பக்கம் இன்னொன்று இருக்குது, இதுவும் திறந்தபடி தான் இருக்குது. இந்த பக்கத்துலேயே இன்னொன்று அதேமாரி இடிஞ்சு போயிருக்கு. அதாவது அது முழுசாக இருந்திருக்கணும், இப்போ பயன்பாட்டில் இல்லாமல் அப்படி இடிஞ்சு போன மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த ரெண்டு மட்டும் காலங்கள் கடந்து நம்மளுடைய பார்வைக்காக இன்னமும் அங்கே நின்றுட்டுருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே அங்கேருந்து வருவோம் நம்ம. இதுக்கு அடுத்தது இப்போ இந்த இடத்துலேருந்து பார்த்து முடித்து நம்ம அப்படியே கீழே போகலாம்.
இந்த பாறையெல்லாம் பாருங்கன்னா உருக்கி ஊற்றுற மாதிரி இருக்குது. எரிமலை வெடிப்பு குழம்பு இப்படியே லேயர் லேயராக செட் ஆகிருக்கும் அந்த மாதிரி. அது இந்த இடத்த பார்த்தாலும் அந்த கலர் வருது பாருங்க உங்களுக்கு. இந்த இடம்லாம் பாருங்கள், அப்படியே லேயர் லேயராக செட் ஆகிருக்கு. அந்த சைடு பாருங்கள், சிவப்பு கலரு, கலர் கலர் கலராக இருக்குது அப்படியே. இந்த பாறை எல்லாமே அப்படி தான் இருக்குது. லேயர் லேயராக எரிமலை ஊற்றி வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. அந்த படிமம் அப்படி படிஞ்சிருக்கு, பாறை மாதிரி இல்லை இது. அப்படியே ஊற்றி வச்சா ஒன்று மேலே ஒன்று செட்டில் ஆகும்ல, அது மாதிரி.
அப்படியே அடுத்தது அதுக்கு பக்கத்திலே இருக்க இந்த கோவிலுக்கு போகிறோம். இங்கே சிலைகள்லாம் அழகாகவே இருக்குது. இந்த யானை சிலையும் பக்கத்தில் இருக்கிற அந்த சின்ன சின்ன பூதங்கள் மாதிரி ஒரு படி மாதிரி வந்து ஒரு ஹைட்டில் இந்த கோவில் இருக்குது. இந்த இருக்கிற எல்லா கோயில்களும் அப்படியே தரமட்டத்தோடு இல்லைங்க, அதுக்கேற்ற படி ஏறி போகிற மாதிரி தான் எல்லா கோயிலும் வச்சுருக்காங்க. இந்த கோவிலுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்கலான்னு போனேன். கோவிலை சுற்றி வர மாதிரி ஒரு இடமும் இருக்குது. ஆனால் கோவிலுக்குள்ளே எந்த தெய்வங்களும் இல்லை, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். வர வழியில் பாருங்கள், இந்த மாதிரி ஆர்ச் வச்சு ஒன்று இருந்தது. இது உள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தா கிணறு. அந்த காலத்தில் கோட்டையில் வேலை செய்தவங்களுக்கெல்லாம் கிணறு வேணும், தானியம் வேணும்னு தான் இந்த மாதிரி பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. அந்த கிணத்துல இப்போவும் தண்ணி இருக்குது. அப்போ எப்படி இருந்திருக்குன்னு நம்மளால் யூகிக்க முடியுது. அது மாதிரி மூடி வச்சுருக்காங்க. அவ்வளோதாங்க, எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டோம். இந்த பாதாமி கோட்டையும் அதை சார்ந்த கோவிலும் குகைகளும் முடிஞ்சது. இதுக்கு அடுத்தது நம்ம போகக்கூடிய இடம் ஐ ஹோல். என்னங்க வீடியோ பிடிச்சிருந்ததா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே லைக் கமெண்ட்டும் போட்டுருங்க.